Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், சனிக்கிழமை டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, காரியம் எப்படி கைகூடும். இன்றைய தியான வசனம் புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். தியானம். ஆபிரகாமின் ஊழியக்காரனாகிய எலியேசர் தன் எஜமானனுக்கு தான் வாக்கு கொடுத்தபடி தன் எஜமானனாகிய ஆபிரகாமின் குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண் கொள்ளும்படிக்கு கானானியருடைய தேசத்திலிருந்து புறப்பட்டு மொசொப்பொத்தாமியாவிலுள்ள நாகோருடைய ஊரில் சேர்ந்து ஊருக்கு புறம்பே ஒரு தண்ணீர் துறவண்டையில் நின்று, என் எஜமானனாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானனாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும் என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டான். காரியமானது எப்படி நிச்சயப்படுத்தப்பட வேண்டும் என்பதை தன் எஜமானனாகிய ஆபிரகாமின் தேவனாகிய கர்த்தரிடத்திலே அறிக்கை செய்து கொண்டான். கர்த்தர் தன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணினாரோ இல்லையோ என்று அறியும் பொருட்டு மௌனமாயிருந்தான். கர்த்தரோ அவனுடைய எஜமானனுக்கும் அவனுக்கும் அனுக்கிரகம் செய்தார். இடமறியாத இனமறியாத எலியேசருக்கு கர்த்தர் துணையாக நின்று அவன் செய்த காரியத்தை வாய்க்கச் செய்தார். அருமையான விசுவாசிகளே, ஒருவேளை ஆபிரகாம் கர்த்தரை அறியாத அந்நிய நுகத்திலே ஒரு குணசாலியான பெண்ணை தன் குமாரனுக்கு மனைவியாக கொண்டு பின்பு அவளை மாற்றி விடலாம் என்று எண்ணியிருந்தால் தவறாகுமோ? ஊரிலே இத்தனை பெண்கள் இருக்க தன் எஜமானன் உணர்வில்லாமல் அறியாத தூர தேசத்திற்கு போகச் சொல்லுகிறாரே என்று எலியேசர் கூறியிருக்கலாம். இன்று பல விசுவாசிகள் மத்தியிலே திருமண சம்பந்தமான காரியங்களிலே இப்படியான கேள்விகளும் நியாயங்களும் வெளிப்படுகின்றது. விலை மதிக்க முடியாத தன்னுடைய தூய இரத்தத்தினாலே தங்களை ரட்சித்த தேவனை மறுதலித்து இந்த உலகத்தின் போக்கிலே சென்று தேவனாகிய கர்த்தர் தங்கள் சந்ததிக்கு வைத்திருக்கும் அருமையான திட்டங்களை குலைத்து போடும்படி உலகத்துக்கேற்ற கல்வி, அந்தஸ்து, தராதரம், வேலை, ஆஸ்திகள் என்று பற்பல பொருத்தங்களை பார்க்கின்றார்கள். இருதயங்களை ஆராய்ந்து அறிகிற கர்த்தர் மனிதனுடைய நினைவுகளை அறிந்திருக்கின்றார். நீங்களோ வழிகாட்டியாகிய கர்த்தருக்கு காத்திருங்கள். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். ஜெபம் செய்வோம். என்னை அழைத்த தேவனே, என் இருதயம் விரும்பும்படியும் என் கண்களின் பார்வைக்கு ஏற்றபடியும் நான் என் வாழ்வின் காரியங்களை ஏற்படுத்திக் கொள்ளாமல் உம்முடைய நேரத்திற்காக காத்திருக்கும்படி கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம்.